Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க கோயம்புத்தூர் டு மதுரை பைபாஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து தாராபுரம்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. அந்த மதுரை பைபாஸ் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. ரோடு பேஸ் ஒரு ஏக்கராக்கு 150 அடி வருங்க. மெயின் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, பேக்கரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அருமையான இடங்க. தண்ணி சோர்ஸும் இருக்கிற ஏரியா தான் பாருங்க. பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க. உங்களுக்கு இது வந்து நேஷனல் ஹைவேங்க. நேஷனல் ஹைவே நம்பர் வந்து 37ங்க. அந்த ஹைவே பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தாராபுரம் டவுன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. 20-25 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 கோடி சொல்கிறாங்க மொத்தமாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நேஷனல் ஹைவேஸில் 2 கோடிங்கிற ரேட் ரொம்ப கம்மிங்க. குறைச்சி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்க. பிடிச்சா உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர்றேங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 5963ங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்போது வேறு ப்ராப்பர்ட்டி இங்கே காமிக்கிறேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.